நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு ஹார்ட் ஒர்க்கும் வேணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும். இது ரெண்டும் மட்டும் ஆனால் போதாது. அதாவது கடின உழைப்பும் புத்திசாலித்தனமான உழைப்பும் மட்டும் போதாது, அதையும் தாண்டி அறிவு சார்ந்த சிந்தனைகளும் தேவைப்படுது. அதாவது Analytical Thinking. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை கரெக்டாக முறைப்படி துல்லியமாக கணிச்சு கணிச்சதுல உள்ள மெல்லிய நுணுக்கங்களை கண்டுபிடிச்சு அதை சரியான முடிவை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் நம்மளால் அந்த விஷயத்தில் வெற்றி அடைய முடியும். Hard work, smart work, analytical thinking இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு சக்ஸஸ். அப்போ இந்த அனாலிட்டிக்கல் திங்கிங் அப்படிங்கிறத யோசிச்சு மட்டும் எடுக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. ஏதோ ஒரு தகவலின் அடிப்படையில் அந்த தகவலை சரிதானான்னு பார்த்து அதோடைய உண்மைத்தன்மையை கண்டறிந்து அதுக்கு ஏற்றபடி நம்ம முடிவு எடுக்கிறது தான் அனாலிட்டிக்கல் திங்கிங். இப்போ ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டான்னு இப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா, டேட்டாஸை தான் கலெக்ட் பண்ணணும், டேட்டாஸ் பேஸ் பண்ணி தான் நாங்கள் முடிவெடுப்போம். அதுதாங்க எல்லா இடத்துலையும் டேட்டா தான் பேசும். ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கே தப்பு நடந்திருக்கு அப்படின்றதையும் அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றதையும் அந்த டேட்டா, அந்த தரவுகளை பேஸ் பண்ணி தான் நம்ம முடிவெடுக்க முடியும். அப்போ தான் அது சரியான முடிவாக இருக்கும். ஒரு பெரிய பிரச்சனையை சின்ன சின்னதாக பிரித்து ஒரு ஒரு சின்ன செக்மெண்ட்லேயும் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டுபிடிச்சி அதை சரி செய்யும் போது அந்த பெரிய சிக்கல் தன்னாக்கிலேயே காணாமல் போயிடும். இப்போ எப்படி தாங்க இந்த அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸை நம்ம வளர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கணும். ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஏன் இது நடந்துச்சு, என்ன காரணம், எப்படி இதை வரவிடாமல் தடுக்கலாம், இந்த மாதிரி பலவிதமான கேள்விகளை நம்மளுக்குள்ள நம்மளே கேட்டுக்கிடணும். கேட்டால் மட்டும் போதாதுங்க, அந்த பிரச்சனையை தீர்வு கண்டுபிடிக்கணும். அப்போ தீர்வு எப்படி கண்டுபிடிக்கணும்? நான் முன்னமே சொன்ன மாதிரி பெரிய ப்ராப்ளமை குட்டி குட்டியாக பிரித்து ஃபஸ்ட்டு இது நடந்துச்சா, இதில் என்ன சிக்கல், இதை எப்படி சரி செய்யலாம், அடுத்து என்ன நடந்தது, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் என்ன ப்ராப்ளமோ அதை சார்ட் அவுட் பண்ணினா அதில் உள்ள பிரச்சனைகளை தனித்தனியாக அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மொத்தமாக உள்ள அந்த பெரிய ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும்.
இதுக்கு நம்ம டேட்டாஸை யூஸ் பண்ணணும். உண்மையான அதே சமயம் நம்பகத்தன்மை உள்ள டேட்டாஸை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஒரு ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரூஃப் நல்ல ப்ரூஃப் தானா, நம்பக்கூடிய ப்ரூஃப் தானா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். யார் எது சொன்னாலும் எல்லா விஷயத்தையும் நம்பிட முடியாது இல்லையா? சொல்கிறவங்க நம்பகத்தன்மையுடையவங்க தானா அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதே போல் ஒரே கண்ணோட்டத்தோட ஒரு பிரச்சனையை பார்க்காம பல்வேறு கோணங்களில் இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களும் கண்ணுக்கு புலப்படாத விஷயங்களும் நம்மளுக்கு தெரிய வரும். சந்தேகித்து பார்த்து இது இப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சு பார்த்து ஆமா இல்லைன்னு முடிவுக்கு வர்றது தப்பே கிடையாதுங்க. இன்னொரு ஒரு விஷயம், ரொம்ப பொறுமையாக செயல்படணும். அனாலிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்லி சொன்னாலே பொறுமையாக பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுத்து கூட பண்ணலாம். ஆனால் அதை சரியாக செஞ்சு உறுதியாக முடிச்சே ஆகணும். இதுதான் அதில் உள்ள விஷயம், முக்கியமான விஷயம். இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லா ப்ராப்ளம்ஸையும் ஈஸியாக சார்ட் அவுட் பண்ண முடியும். எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் சரி, பயப்படாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்க முடியும். அது வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஃபேமிலி பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த அனாலிட்டிக்கல் திங்கிங் ஸ்கில்ஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவெடுக்கும் முன்னக்குட்டி அது சரிதானா, நம்பகத்தன்மை உடைய இடத்துல இருந்து நம்மளுக்கு கிடைச்ச விஷயம் தானா அப்படின்றத ஆராய்ந்து அதை பேஸ் பண்ணி சரியான முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.